Hi Sri Logu. Like போட்டவங்களுக்கு thank you so much. கேட்காம போட்ட முதல் லைக்கு. இப்போ கேட்குற மீதி பேரும் போட்டுருங்க, ஓகேவா? போடுவீங்கல்ல? Good morning, all the best. Thank you. Hi Anand, hello. சென்னைப்பா. Hi Satishkumar, hello. Like போட்டுருங்க. எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்க. நாகர்கோயிலா நீங்கள்? ஓகே ராஜேஷ். சென்னை ஆனந்த் தானே? பிரியா ஸ்ரீ சொல்லுங்க ஆன்ட்டி. நல்லா இருக்கேன் ராஜசேகரன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you. வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர். நைட்டு தூங்கிட்டேன் பிரதர். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு படுத்தவ தான். சாப்பிட கூட இல்லை, அப்படியே தூங்கிட்டேன். Good morning. ஏண்டா டேய் செல்வம், ஒழுங்கா கமெண்ட் பண்றா போடா டேய். எனக்கு பேர் வைக்கல, பேர் வச்ச உடனே நான் உங்களுக்கு பேர் சொல்கிறேன். Good morning Basheer. Happy Sunday. வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க காலைல? ஏழை சிரிப்பு என்ன சாப்பிட்டீங்க? இட்லி my favourite. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உதயகாந்த். சின்னகேஷ் வித்தியாசமா இருக்கு பேர். ஹாய்.
வணக்கம்டா மாப்பிள்ளை. Hi brother, good morning. Sivasakthi, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் கனகு, welcome. சாப்பிட்டாச்சா? Good morning. சத்தியமா எனக்கு மாவட்டம்லாம் தெரியாதுங்க. நான் சென்னை அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆக்சுவலா சென்னையே மாவட்டத்துல சேருதுன்னு தான் கேள்விப்பட்டேன். அப்படிதான் நினைக்கிறேன். கேட்காது பிரியா ஆண்டி, கேட்காது. உதயகாந்த் நான் படிச்சு பதில் சொல்லிட்டேன். நீங்க தூக்கம் வரதான் கேட்டீங்க. சரி விடுங்க. போறதா இருந்தா போங்க. போறேன்றதுக்கு எதுக்கு இப்படி சொல்லி சமாளிச்சுட்டு போறீங்க? தர்மபுரி மாவட்டமானது. காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் சிக் மட்டனா சொல்லுவா. மீன் தான் வாங்கணும், இன்னும் வாங்கல. செல்லதுரை ஹாய். போலையா உதயகாந்த்? அப்புறம் ஏன்?